வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது அனைவருக்கும் மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், ஸ்திரவாசர, அதாவது சனிக்கிழமை பிரதோஷம், சனி பிரதோஷம் பற்றிய முழு விளக்கமானது சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று பிரதோஷ நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ள வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்றைய தினம் பிரதோஷம். இந்த முதல்ல வந்து இந்த சனி பிரதோஷம் எப்படி வந்ததுங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா அன்றைக்கி நாம் எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சாட்சாத்து பரமேஸ்வரன் கர்ம பலனை அளிக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனைச்சர பகவானை கர்ம பலனுக்காக இந்த பூலோகத்தில் அவதாரம் செய்ய வைத்தார். அதைவிட மிகவும் முக்கியம் என்னவென்றால், இந்த சனீஸ்வர பகவானுக்கு ஈஸ்வரன் என்கிற பட்டத்தையும் இன்றுதான் கொடுத்தார். அப்படி கர்ம பலன்னா என்ன? ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஜனனம் எடுத்த அந்த நாளிலிருந்து மரணம் வரை அவர்கள் பூர்வ ஜென்மத்தில் என்னென்னலாம் செய்திருக்கின்றார்களோ அதனுடைய கர்ம பலனை இந்த ஜென்மத்தில் தீர்த்து வைக்க வேண்டும். இந்த சனீஸ்வர பகவான் என்பவர் ஆயுள்காரகன். இந்த ஆயுசு முழுக்க நம்மளுடைய கர்ம பலனை அவர் தான் நடத்திட்டு போகிறார்.
அப்போ அந்த கர்மாவை வந்து நம்ம வந்து பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை தான் இந்த ஜென்மாந்தரத்தில் ஒழிக்கிறோம். அப்போ இந்த ஜென்மாந்தரத்து கர்மாவை அடுத்த ஜென்மாந்தரத்தில் ஒழிக்கணும். இப்படி தான் வருது. அப்படி அந்த கர்ம பலனுக்காக இந்த சனீஸ்வர பகவானை சாட்சாத்து பரமேஸ்வரன் தன்னுடைய ரூபத்திலிருந்து ஒரு ரூபமாக அவதரிக்க வைத்தார். அதனால் இந்த சனிக்கிழமையில் நமக்கு வந்து என்ன பலன், அதனால் நாம் என்ன செய்யணும்? நாம் எல்லோரும் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு மாலை வேளை, அதாவது பிரதோஷ வேளை நாலு மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் அந்த வேளையில் எல்லாரும் கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரர், பரமேஸ்வரி பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு, அதாவது பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்கள். முக்கியமாக வாங்கி தர வேண்டிய அபிஷேக பொருள் என்னவென்றால் கரும்புச்சாறு. கரும்புச்சாறில் வந்து நம்மளுடைய கர்ம பலன்கள் அனைத்துமே வந்து கண்டிப்பாக நீங்கும். அதனால் கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க. அதில் வந்து எலுமிச்சம்பழம் சேர்க்கப்படாது, இஞ்சி சேர்க்கப்படாது, அதெல்லாம் சேர்க்கப்படாது. வெறும் கரும்புச்சாறாக இருக்கணும். நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வாங்கி கொடுங்கோ. பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை, தாமரப்பூ மாலை, அம்பாளுக்கு அனைத்து புஷ்பங்களும் கலந்த மாலை, இதெல்லாம் வாங்கி கொடுத்து சம்பாண்ணம் பண்ணி கொடுங்கோ. சம்பாண்ணம்னாக்கா மிளகு சாதம். இந்த சனிக்கிழமையில் வந்திருக்கிறதுனால எள்ளு சாதமும் கொடுக்கலாம். அதே மாதிரி நந்திகேஸ்வரருக்கு காப்பரிசி அதை வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய பக்தாளுக்கெல்லாம் கொடுத்துட்டு இந்த அபிஷேகம் ஆராதனையில் எல்லாரும் கலந்துட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிங்கோ. அதாவது இக ஜென்மனி பூர்வ ஜென்மனி ஜென்ம ஜென்மாந்தரேஷு அப்படின்னு சொல்லியிருக்கு.
வேதத்தில். அப்படின்னா இக ஜென்மனின்னா இந்த ஜென்மம், பூர்வ ஜென்மம். நான் எந்த பூர்வ ஜென்மத்தில் எடுத்தனோ, பூர்வ ஜென்மம்னாக்கா இதுக்கு முன்னால் எடுத்த ஜென்மம். ஜென்ம ஜென்மாந்தரேஷு இனி நான் எத்தனை எத்தனை ஜென்மம்லாம் எடுக்க போகிறேனோ அத்தனை ஜென்மாந்தரத்துலேயும், இதுக்கு முன்னால் எடுத்த ஜென்மாந்தரத்துலேயும் நான் எத்தனை பாபங்களை பண்ணியிருந்தேனோ, இல்லை எவ்வளவு புண்ணியம் பண்ணேனோ, அந்த கர்ம பலனெல்லாம் நீங்கள் ஏற்று எடுத்து ஏற்றுண்டு எங்கள் குடும்பத்தை க்ஷேமமாக வைங்கோ அப்படின்னுட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கிறதுனால நமக்கு வந்து என்ன பலனானது கிடைக்கும் அப்படின்னா, சாட்சாத் நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதைவிட மிக மிக முக்கியம் என்னவென்றால், கர்மபலனை அளிக்கக்கூடிய தர்மவான் நீதிமானாக இருக்கக்கூடிய நவக்கிரகத்திலேயே மிகவும் ஆயுள்காரகனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர கிரக பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் எல்லாரும் இந்த பதிவில் வந்து சனி பிரதோஷத்தன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொன்னமோ அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் தயவு செய்து சனி பிரதோஷ நன்னாளிலே சனிக்கிழமை அன்று முழுவதுமாக கடைபிடித்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் தாங்கள் பிறந்த கர்ம பலனானது முடிந்து மோட்சத்தை அடைய வழியை தேடிக்கொள்வாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.